அதனால் வந்து அந்த துக்க நிகழ்ச்சியிலையும் தாங்க முடியாத விஷயங்கள்லாம் நிறைய நடந்து, அதையிலையும் ஒரு சில பேர் வந்து நிறைய விஷயங்கள் சொன்னாங்க. அதையும் கடந்து வந்துட்டுருக்கேன். ஹாய், ஹலோ, வணக்கம் அனைத்து நல்ல உள்ளங்களும், எப்படி இருக்கீங்க? நல்லா இருக்கீங்களா? இன்றைக்கி நம்ம எதை பற்றி வீடியோ பார்க்க போகிறோம் அப்படின்னு தெரிஞ்சுக்கிறதுக்கு முன்னாடி நம்மளோட சேனலை யாராவது சப்ஸ்கிரைப் பண்ணாத இருந்தீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கானையும் கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போடுற வீடியோ உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். லைவ் வந்தாலும் உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். உங்களுக்கு எந்த கேள்வியாவது என்கிட்ட கேட்கணும், டவுட்டு கேட்கணுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். உங்களுடைய ஐடியோட நீங்கள் என்ன கேள்வி கேட்குறீங்கன்றதை நான் திரும்ப ஒரு வீடியோவாக அப்டேட் பண்ணுறேன், சரிங்களா? இது என்னடா மாங்காய் பக்கத்தில் வச்சுருக்கீங்கன்னு பார்க்குறீங்களா? இந்த மாங்காய் வந்து நம்ம மரத்தில் காய்ச்ச மாங்காய். இது கொஞ்சம் செங்காயாக இருக்குது. இதை பறிச்சுட்டு வந்துட்டாங்க. பறிச்சுட்டு வந்து அரிசியிலையோ வைக்கோல், அதை வைக்கலில் வைக்கலாம்னு சொன்னாங்க. இப்போ நம்ம இங்கே இருக்கிறதெல்லாம் வைக்கல் இல்லை, அரிசியில் அரிசி மூட்டை இருக்கு இல்லையா, அந்த அரிசியில் வந்து வச்சோம்னா ஒரு 4 நாள் 5 நாள் ஆச்சுன்னா இது பழுத்துடும். இதில் எந்த கெமிக்கலோ மருந்தோ எதுவுமே கலக்காத இயற்கையான பழமாக சாப்பிட்லான்றதுக்காக இதை பறித்து வச்சுருக்கோம். அப்புறம் இன்னொரு விஷயம் பார்த்திங்கன்னா, என்ன ஜோதி வீடியோவே அப்டேட் பண்ணுறதுலன்னு நிறைய பேர் கேட்டிருந்தீங்க. அதுக்கான காரணம் வந்து வாழ்க்கையில் வந்து எல்லாருக்கும் கஷ்டம் நஷ்டம் வருதுன்னு சொல்லி கேள்விப்பட்டிருக்கேன், ஃபீல் பண்ணியிருக்காங்க. எனக்கும் அந்த மாதிரி நிறைய கஷ்டம் வந்திருக்கு. எப்போனா ஒரு 2024, ஆஹா 2004, சாரி 2004, 2005, 2006, ஒரு 2011 வரைக்குமே நான் கஷ்டப்பட்டிருக்கேன். எல்லோரும் சொல்கிற மாதிரி தான், வயிற்றுக்கு சாப்பாடு கூட இல்லாத ஒரு சுச்சுவேஷன் எனக்கு. அப்படிலாம் கூட கஷ்டப்பட்டிருக்கேன். ஏதோ என்னோட நேரம் அப்படின்றோ இல்லை என் தலையில் எழுதின விதி அப்படி எழுதிட்டாரோ கடவுள் என்னன்னு தெரியல. அந்த கஷ்டத்தெல்லாம் தாண்டி வந்தேன். கொஞ்ச நாள் நல்லா இருந்தேன், சந்தோஷமாக தான் இந்த வரைக்கும் இருந்தேன். இந்த ஏப்ரலில் என்ன ஆச்சுன்னே தெரியல. ஏப்ரல் மாதத்துலேருந்து 2025 2025 யார் யார் கஷ்டம் வந்ததோ தெரியல சாமி தெய்வமே. ஆனால் வாழ்க்கையில் எனக்கு வச்சாம்பாரு ஆப்பு கடவுள், சரியாக வச்சான். எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்தளவுக்கு பயங்கரமான ஒரு கஷ்டத்தை கொடுத்துட்டாரு. எந்த மாதிரி கஷ்டத்தை யாருக்குமே கடவுள் கொடுக்கக்கூடாதுன்னு நான் சாமிக்கிட்ட வேண்டிக்கிறேன். என்னதான் நான் சிரிச்சிட்டு இருந்தாலும், எவ்வளோதான் ஹாப்பியாக இருக்க மாதிரி நடித்தாலும், உள்ளங்கள் அழுதாலும் உதடுகள் சிரிக்கட்டுன்ற மாதிரி தான் நான் வெளியில் சிரிச்சிட்ருக்கேன். ஆனால் சொல்ல முடியாத வலியும் வேதனையும் இருக்குது. எங்கள் அப்பா அம்மா சொன்னாங்க, ஆப்ரேஷன் பண்ண புள்ள ஒரு மாதம் கூட அவளை இன்னும் ஆப்ரேஷன் பண்ணி அழாதம்மா, அழுது உடம்புக்கு எடுத்துட்டுனா பார்க்குறவங்க நம்ம சொந்த பந்தங்களாக இருக்கட்டும், இல்லை யாராக இருக்கட்டும், பாரு அப்படின்னு ஒரு மாதிரி பேசுவாங்க, அழாத அப்படின்னு சொன்னாங்க. ஆனால் ஒரு துக்க இது கரெக்டாக ஹாஸ்பிட்டல்லேருந்து டிஸ்சார்ஜ் ஆகி வந்து 3 நாளே துக்க நியூஸ், எங்கள் வீட்டில் பாப்பா இறந்துட்டா. அதெல்லாம் எப்படி சொல்கிறதுன்னு தெரியல, அந்தளவுக்கு இருந்துச்சு. இன்னைக்கு தான் ரிவ்யூ போயிட்டு ஹாஸ்பிட்டலுக்கு போயிட்டு வந்தேன். அது எதுக்காக இந்த வீடியோ பதிவு பண்ணுறேன்னா, யாருமே இருக்கும்போது மிஸ் பண்ணிட்டு இல்லாத போது ஃபீல் பண்ணாதீங்க. நம்ம ஃபீல் பண்ணுறதால திரும்ப வரப்போகிறதும் இல்லை, நம்ம ஒன்றுமே பண்ண முடியாது. அதனால் இருக்கும்போது உங்களால் முடிஞ்ச அளவுக்கு ஹாப்பியாக சந்தோஷமாக இருக்க கற்றுக்கணும். அது அக்கா தங்கச்சியாக இருக்கட்டும், அண்ணன் தம்பியாக இருக்கட்டும், அப்பா அம்மாவாக இருக்கட்டும், சொந்த பந்த உறவாக இருக்கட்டும், யாராக கூட இருக்கு, விரோதியை கூட என்னான்னு கேட்டாங்கன்னா நீங்கள் என்னான்னு கேட்டுட்டு வந்துருங்க, ஒன்றுமே இல்லை. ஒருத்தவங்களுக்கு ஒருத்தவங்க பேசாமல் இருந்தோம், இல்லை ஒரு கஷ்டங்களை மனசுக்குள்ளேயே வந்து புதைச்சி வச்சுக்கிட்டே நம்ம ஹை ப்ரெஷர் ஆகி நிறைய விஷயம் நடக்குது நிறைய பேருக்கு. அந்த மாதிரிலாம் இல்லாமல் ஹாப்பியாக இருக்க கற்றுங்க. சில பேர் வந்து தனிமை கொல்லும் அப்படின்வாங்க. அந்த தனிமை கொல்லும் அப்படின்றது நிஜ வாழ்க்கையில் நாங்கள் அனுபவிச்சிட்டோம். அந்த மாதிரி தனிமையாக இருக்க நினைக்காதீங்க. கும்பலாக இருக்க, ஒரு ஃபேமிலி கூட்டு குடும்பமாக இருக்க ட்ரை பண்ணுங்கள். கூட்டு குடும்பத்தில் இருக்க சந்தோஷம் எதுலேயுமே கிடையாது. சண்டையாக இருந்தாலும் சச்சரவாக இருந்தாலும் அதுதான் பெஸ்ட்டுன்னு நாங்கள் நினைக்கிறேன். அது நான் உணர்ந்துட்டேன், அதுக்காக சொல்கிறேன். அதே மாதிரி எங்கள் வீட்டில் பெரிய ஃபேமிலி, ஆனால் இந்த செகண்ட் வரைக்கும் நான் யாருக்கிட்டையும் பகைச்சிக்கல. எங்கள் அப்பா அம்மா சித்தப்பா சித்திக்குள்ளே சண்டை வந்தாலும் நான் உடனே எங்கள் சித்தப்பா சித்திக்கிட்ட போய் பேசுவேன். ஏன்னா அவங்க அண்ணன் தம்பி பிரச்சனை, நம்ம ஏன் தலையிடணும்னு தான் இந்த செகண்ட் வரைக்குமே நான் இருந்திருக்கேன். அது மாதிரி நீங்களும் இருக்க கற்றுக்கோங்க. வாழ்க்கையில் இந்த 2025 மறக்கவே முடியாத ஒரு தருணம் சொல்லலாம். நான் பிறந்து வளர்ந்ததுலேருந்து இந்த ஏஜ் வரைக்குமே கஷ்டம் இந்த அளவுக்குலாம் நான் பட்டதே கிடையாது. இந்த 2025 இந்த மந்தில் நான் கஷ்டப்பட்டு வேதனைப்பட்டு துக்கம் ஏதோ சொல்லுவாங்களா அந்த மாதிரி வச்சாம்பாரு ஆப்பு கடவுள்ன்ற மாதிரி வச்சான், செமையாக வச்சுட்டாங்க. பரவாயில்ல, இதுவும் ஒரு நல்லதுக்கு தான் நான் நினச்சிட்டு போகிறேன். என்னோட பின்னாடி வந்து எவ்வளோ பேர் எதோ பேசினாங்க, அதுக்காகலாம் நான் கோவப்படுறதோ வருத்தப்படவோ இல்லை. அந்த கடவுளுக்கு தெரியும். அதனால வந்து இன்னைக்கு எனக்கு நடக்கிறது அவங்களுக்கும் நடக்கும். அதுக்காக கெட்டது நடக்கக்கூடாதுன்னு நான் நினைக்கிறேன். எனக்கு நடந்த விஷயமே நடக்கணும்னு அவசியம் இல்லை. இருந்தாலும் அவங்கவுங்க வீட்டில் ஒரு விஷயம் வரும்போது தான் அவங்கவுங்களுக்கு அந்த வலி வேதனை வருத்தம் எல்லாம் தெரியும். அதுக்காக தான் சொல்கிறேன். சரி, இனிமேல் வீடியோ அப்டேட் பண்ணுவேன், லைவ் வருவேன். சப்போர்ட் பண்ணுங்கள் உங்களால் முடிஞ்சால். இந்த கிஃப்ட்டு வந்து பார்த்திங்கன்னா ஒரு சார் வீட்டில் வந்து கொடுத்துருந்தாங்க. இது என்னன்னு சொல்லி பிரித்து பார்த்துடலான்னு சொல்லி தான் உங்களுக்கு காமிச்சேன். இன்னும் இல்லைங்க, இப்போலாம் மேரேஜ் வீட்டு கல்யாண ஃபங்க்ஷனுக்கு போனீங்கன்னா மண்டபத்தில் ஒரு gift பொண்ணு வீட்டு சைடோ இல்லை மாப்பிள்ளை வீட்டு சைடோ தருவாங்க. அந்த மாதிரி இது ஒரு ஃபங்க்ஷனுக்கு போனோம். திருக்குறள் புக்கு ஒன்று கொடுத்துருக்காங்க. இது திருக்குறள் புக்கு கொடுத்துருக்காங்க. அப்புறம் பார்த்தீங்கன்னா இது கூட நட்ஸ் கொடுத்துருக்காங்க. நட்ஸ் இது வந்து பரவாயில்ல, இவ்வளோ கிஃப்ட்டு கொடுக்குறாங்க. வந்து ஒரு 1000 ருபீஸ் வருது ரெண்டுமே சேர்த்தாலே. அந்தளவுக்கு ஒரு கிஃப்ட்டு, ஒரு பேகு போட்டு எங்கடா அந்த லோகோ வழியாக இருந்து கிஃப்ட்டு கொடுத்துருக்காங்க. இதில் என்னென்ன நட்ஸ் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா முந்திரி, அப்புறம் பாதம், பிஸ்தா, திராட்சை இருக்குது. இது பார்த்திங்கன்னா ஒரு நாளைக்கு இதில் வந்து 4 பீஸ் ட்ரை ரோஸ்ட் நல்லா இருக்குது. இருங்க இருங்க வரேன். ஒரு முந்திரி, ஒரு பிஸ்தா, ஒரு பாதம், ஒரு திராட்சை. சூப்பராக இருக்கு. இது நிறைய பேர் இந்த நிறைய சாப்பிட்றாங்க. நிறையலாம் சாப்பிடக்கூடாது. இதெல்லாம் கம்மியாக தான் எடுத்துக்கணும். ஒரு 4 பீஸ் தான் சாப்பிடணும். அது இதில் 4 பீஸில் பிஸ்தா ஒரு 3, பாதாம் ஒரு 3, முந்திரி ஒரு 3, திராட்சை, அந்த மாதிரி. ஓகே, அடுத்தடுத்த வீடியோவில் வந்து இந்த நம்மளுடைய ஹவுஸ் வீடு வந்து காமிங்க, எப்படி இருக்கு உங்கள் வீடு பார்க்கலாம் அப்படின்னு சொன்னீங்க. அது கண்டிப்பாக நெக்ஸ்ட் வீடியோவில் வந்து அப்டேட் பண்ணுறேன். ஓகே, பாய்.